நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
மூன்று நிகழ்ச்சிகள் தவிர்க்கப்பட்டாலும் அந்த நிகழ்ச்சிகளை தவிர்த்து விடாமல் மாற்று தேதியில் நடத்திடுவதற்கும் தொடர்ந்து அறிவிக்கப்பட்ட 25 நிகழ்ச்சிகளில் 17வது நிகழ்ச்சியாக இன்றைக்கு மக்களின் பெருந்துணையானவர், வரலாற்று திருப்புமுனை ஆனவர் என்ற தலைப்பிலே நடைபெறுகின்ற கலைஞர் நூறை முன்னிட்டு தொடர்ந்து நடைபெற்ற பேச்சு போட்டியில் கருத்தியலாளர்களாக தேர்வு செய்யப்பட்ட 17,000க்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் பங்கேற்ற அந்த நிகழ்ச்சியில் பட்டை தீட்டப்பட்ட 182 வைரங்களை, அதில் 2 வைரங்கள் இன்றைக்கு இந்த நிகழ்விலே பங்கேற்கின்ற அன்பு தம்பி ரிஷி சந்தோஷ் களம் புரிது காலம் நமது என்ற தலைப்பிலே பேச வருகை தந்திருக்கின்ற 20% தான் கரவொலி எழுப்பியிருக்கின்றீர்கள். 100% கரவொலியோடு அவரை அன்போடு வரவேற்போம். தான் ஏற்கனவே தலைவர் அவர்களால், நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்டவர்கள் என்றால், புதிதாக இன்னொருவரையும் இந்த நிகழ்ச்சி வார்த்தெடுத்திருக்கின்றது. அவர்தான் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அன்பிற்கினிய தம்பி எஸ் கார்த்திக் அவர்கள். இந்த இயக்கம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு வாழையடி வாழையாக கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் இந்த இயக்கத்தை எந்த சக்தியாலும் அசைத்து பார்க்க முடியாது என்பதற்கு இது போன்ற நிகழ்வுகளே ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. இனிய அருமை தம்பி கார்த்திக் அவர்களே, நடக்கின்ற நிகழ்ச்சி இளைஞரணி என்றாலும் தாய் கழகம் அருமை ஐசிஎஃப் முரளிதரன் அவர்களே, அருமை அண்ணன் மற்றொரு பகுதி கழகத்துடைய செயலாளர் நாககுமார் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு பெருமை தேடி தந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய வட்டக்கழக செயலாளர்கள், இந்த வட்டத்துடைய செயலாளர் PTC Ravi அவர்களே, ஆதவமணி அவர்களே, தலையாட்டி ராமச்சந்திரன் அவர்களே, ஒவ்வொரு வாட்டியும் தலையாட்டிக்கிட்டே இருக்காரு. அன்பிற்கினிய அருமை தொழிலதிபர் முருகன் அவர்களே, துணை செயலாளர் காஞ்சனா போன்ற அனைத்து நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிப்பதற்கு முன்னால், நம்மோடு நான் இந்த இயக்கத்திற்கு வந்த பிறகு ஒரு 14 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நாம் அழைக்கின்ற நிகழ்ச்சிக்கெல்லாம் ஒரு பேச்சாளராக வருகை தந்தார். பிறகு சட்டப்பேரவை உறுப்பினராக வருகை தந்தார். தொடர்ந்து தமிழக அரசுடைய கொறடாவாகவும் வருகை தந்தார். மனமகிழ்ச்சியோடு சொல்லுகிறேன், தலைவருடைய தொகுதியில் இந்த மாவட்டத்தில் முதலாக அமைச்சராகவும் வருகை தந்திருக்கின்ற அன்பிற்கினிய பண்பாளர் அருமை அண்ணன் கோவி செழியன் அவர்களே, உங்களை வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த தமிழ்நாட்டின் முதல்வராக ஒரு தாய் ஸ்தானத்தில் இருந்து பெற்றெடுத்த தொகுதி இந்த கொளத்தூர் தொகுதி. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தொகுதியில் இருந்து உங்கள் முன்னால் நின்று நான் பேசுவதையே என் வாழ்நாள் பெருமையாக கருதுகிறேன். என்னுடைய தலைப்பு களம் புதிது காலம் நமது. நம் நாட்டில் தீண்டத்தகாதவர்கள் என்று தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆலயங்களுக்கு நுழையக்கூடாது என்கிற அடக்குமுறை இருந்தது. அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து சனாதனத்தை ஆதரித்த சங்கிகள் ஏற்க மறுத்த அந்த ஆதித்தமிழனையும் கூட ஆலயத்திற்கு அழைத்து சென்ற ஒரு சமுதாய புரட்சியாளர் ஐயா பெரியார். அதே சமூக நீதி பாதையில் பயணம் செய்து அனைவரும் அர்ச்சகராகலாம் என்று சட்டம் இயற்றி அவர்களை ஆலயங்களுக்குள் மட்டுமல்ல, ஆலயங்களுக்குள்ளே இருக்கிற கருவறைக்குள்ளேயும் அழைத்து சென்ற ஒரு அரசியல் புரட்சியாளர் நம் தலைவர் கலைஞர். அதே சமூக நீதி பாதையில் மீண்டும் பயணம் செய்து தேவ பாஷை என்று அவர்கள் நம்புகிற சமஸ்கிருத மொழியில் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்கிற நிலையை மாற்றி அன்னை தமிழிலும் அர்ச்சனை செய்யலாம் என்று சட்டம் இயற்றிய ஒரு திராவிட மாடல் புரட்சியாளர் நம் தலைவர் தளபதியார்.
இதற்கெல்லாம் மணிமகுடமாக சாதி மத பேதம் இல்லாமல் அனைவரும் சரிசமமாக சமூக நீதி எனும் ஒரே குடையின் கீழ் வாழ குந்தகம் விளைவிக்கும் அனைத்து வேறுபாடுகளுக்கும் மூலமாக இருக்கிற அந்த சனாதனத்தையே ஒழிக்க வேண்டும் என்று அவர்களின் ஆணி வேரிலேயே கை வைத்து சங்கிகளுக்கு சம்மட்டி அடி கொடுத்த ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு சரித்திர புரட்சியாளர் நம் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள்.
கலைஞர் ஏன் பார்க்கிறார் என்று அண்ணாவுக்கு தெரியும். அண்ணாவே பல கூட்டங்களில் சொன்னதுண்டு, நான் சொல்லுவதை செய்கிற தம்பிமார்கள் ஆயிரக்கணக்கில் எனக்கு உண்டு. சொன்னவர் அண்ணா, கோவி செழியன் அல்ல. சொன்னவர் அண்ணா, அண்ணன் சேகர் பாபு அல்ல. நான் சொல்லுவதை செய்கிற தம்பிமார்கள் ஆயிரக்கணக்கில் எனக்கு உண்டு. ஆனால் நான் நினைத்ததை செய்கிற ஒரே தம்பி திருவாரூர் கருணாநிதி என்று அண்ணா பாராட்டிய அந்த தலைவர். அண்ணா பார்க்கிறார், கலைஞர் புரிந்து கொள்கிறார். சபையில் இருந்து சொன்னார், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர், எல்லா பெருமையும் இங்கு உண்டு, ஒரே ஒரு குறை, சரியான எதிர்கட்சி இல்லை என்று சொன்னார். அவருக்கும் சொல்லுவேன், இந்த அவைக்கும் சொல்லுவேன், இன்னும் ஓராண்டு காலத்தில் தேர்தல் வர இருக்கிறது. உங்கள் குறையை போக்க நாங்கள் ஆளுங்கட்சியாகிறோம், நீங்கள் எதிர்கட்சியாக உட்கார்ந்து அந்த பெருமையை தேடித்தாங்க. ஆக விழுகிற வார்த்தையை வாங்கி திருப்பி அடிப்பதில் திமுகவுக்கு நிகராக இன்னொரு கட்சியை எவனாவது சொல்ல முடியுமா? பேசி பேசி வளர்ந்த கட்சி, பேசி பேசி வளர்ந்த கட்சி, எழுதி எழுதி வளர்ந்த கட்சி. இன்னும் சொல்ல வேண்டுமானால், கலைஞர் சிறைச்சாலையில் இருந்துவிட்டு சட்டமன்றம் போகிறார். அடுக்குமொழி பேசி பழக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர், நல்ல பேச்சாளர் ஆனந்த நாயகி. அனந்த நாயகி கலைஞர் உள்ளே போகிறார். உள்ளே போவதை பார்த்துவிட்டு அனந்தநாயகி அம்மா சொன்னாராம், என்ன கலைஞர், மாமியா வீடு எப்படி இருந்தது? மாமியா வீடு என்றால் அவர் நக்கல் செய்தது சிறைச்சாலையில். சிறையில் இருந்துவிட்டு கலைஞர் போகிறார். ஒற்றை நாடி உருவத்தோடு, கருத்த முகத்தோடு, துண்டோடு போகிறார். மாமியார் வீடு எப்படி இருந்தது? அந்த வார்த்தையை காதில் வாங்கிய கலைஞர் அடுத்த வினாடி சொன்னார், உனது அம்மா வீடு எனக்கு சௌரியமாக தான் இருந்தது.
தமிழே, இன்பத் தமிழ், இளைய தமிழ், இனமான தமிழே, மூங்காயனும் மூத்த தமிழ், மூவாத தமிழே, முத்துத் தமிழ், வித்துத் தமிழ், அறிவாலய தமிழே.